கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த உபவாச ஜெபம் அப்படின்றத தொடர்ந்து நம்ம தியானிச்சுட்டு இருக்கிறோம். இந்த உபவாச ஜெபம் என்ன செய்யும் அப்படிங்கும்போது, நீங்க எஸ்தர் புஸ்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா, எஸ்தர் வந்து மூன்று நாள் அல்லும் பகலும் மூன்று நாள் உபவாசம் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாம அவங்களுடைய தாதிமார் இருக்கிறாங்க, யூத ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து மொர்தெகாயோட சேர்ந்து உபவாசம் இருக்கிறாங்க. இந்த மூன்று நாள் உபவாசம் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. எப்படி அப்படின்னா, அவங்க வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. ராஜா வந்து ஒரு முத்திரை வச்சுட்டாரு, நீங்க வந்து அவ்வளவுதான், இந்த யூத ஜனங்கள் எல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு முத்திரை வச்சு அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப ராஜா ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா அதை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். நீங்க வந்து யோவான் கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், யோவான் வந்து யோவானுடைய தலை வேணும் அப்படின்ட்டு கேட்கறாங்க. கேட்ட உடனே ராஜா வந்து அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, நீ என்ன கேட்டாலும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. யோவானுடைய தலை அப்படின்னா அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஆனாலும் ராஜா சொல்லிட்டாரு அப்படின்றதுனால அந்த வார்த்தையை மாத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் அதை நிறைவேற்றினார். அப்ப இந்த ராஜாவுடைய வார்த்தை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல ராஜா ஒரு கண்டிஷன், ஒரு கட்டளை போட்டார், யூத ஜனங்களெல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்ப இது ராஜாவுடைய கட்டளை மட்டும் கிடையாது, இது பிசாசுடைய தந்திரம். ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து யூத குலத்துலதான் பிறப்பாரு அப்படின்றது வசனம் சொல்லக்கூடிய ஒரு காரியம். அப்போ இந்த யூத குலத்துல பிறக்கக்கூடிய இயேசு யாருன்னு தெரியாது. அதுதான் பிசாசுடைய ஒரே பிரச்சனை. இந்த இயேசு யாருன்னு தெரிஞ்சா டார்கெட் பண்ணி இயேசுவை மட்டும் கொன்றிருப்பாரு. ஆனா இந்த இயேசு யாருன்னு தெரியல, எந்த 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 யாருக்கிட்ட இருந்து அது பிறப்பாரு அப்படின்றது தெரியாததுனால இவர் வந்து ஃபுல்லா பிசாசு வந்து ஃபுல் யூத ஜனங்களையும் அழிச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த உபவாச ஜெபம் அந்த திட்டத்தை வந்து அப்படியே முறியடிக்குது பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பிசாசு நம்மளுக்கு ஒரு பிளான் பண்ணியிருப்பான், இதை செஞ்சிடணும், இதை செஞ்சு முடிச்சிடணும், இவங்களை இப்படி பண்ணிடணும், அப்படி பண்ணிடணும்ட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பிளான் நிறைவேறணும் அப்படின்னா அது ஆண்டவருடைய கையில தான் இருக்குது. இன்னொன்னு, அந்த பிசாசுடைய திட்டத்தை முறியடிக்கிறதுக்கு, திட்டத்தை மாத்துறதுக்கு நம்மளுடைய உபவாச ஜெபத்தினால முடியும். யூத ஜனங்கள் மொத்த பேரையும் அழிச்சிடலாம்ப்பா அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, மொத்த யூதர்களும் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனா அந்த உபவாச ஜெபம் அந்த முடிவிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து எல்லாரும் காக்கும்படி, காக்கப்படும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். ஸோ இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது முடியாத ஒரு சூழல், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த பில்லி சூனிய கட்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது. திரும்ப திரும்ப தோல்வி, திரும்ப திரும்ப பிரச்சனை, திரும்ப திரும்ப கடன் பிரச்சனை இப்படின்னு ஒவ்வொன்று திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. அப்படின்னா நீங்க உபவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது ஆண்டவர் அந்த திரும்ப திரும்ப வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை அப்படியே ஸ்டாப் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஸோ இன்றைக்கும் கூட இந்த எஸ்தர் புஸ்தகத்தின் மூலமா நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிசாசே தந்திரம் பண்ணாலும் சரி, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிரச்சனையோடய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, புலம்பிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன கண்டுக்க மாட்டேன்றாரு, ஆண்டவர் என்ன இது பண்ணிக்க மாட்டேன்றாரு அப்படின்ட்டு ஆண்டவரை குறை சொல்லிக்கிட்டே பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது குறை சொல்றதை நிப்பாட்டிட்டு உபவாச ஜெபம் இருக்கும்போது, உபவாசத்தோட ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம சேரும் பொழுது கண்டிப்பா ஆண்டவர் பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலும் தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால உபவாச ஜெபத்தை முக்கியப்படுத்துங்க. ஆஹ் பிசாசுடைய தந்திரங்களை முறியடிக்கிறதுக்கு இந்த உபவாச ஜெபம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து உபவாசித்து ஜெபிக்கிறதுக்கு நீங்க ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார்.